அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றோம். அதே போல் நீங்கள் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகணும்னா ஒரு விசேஷமாக தான் பார்க்க போகிறோம். வித்தியாசமான ஒரு காணொலி தான். வாங்க வீடியோக்கு போய் பார்க்க. ஓகே, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா இதுதான் இன்றைக்கு விசேஷமான சாப்பாடு. என்னென்னா கொத்து ரொட்டி. கொத்து ரொட்டிக்கு தேவையான பொருட்கள் இப்போ வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சலாட்டை பற்றி சொல்லுவேன். இப்போ இதில் கொத்து ரொட்டி எல்லாம் ரெடியாக வெட்டி வச்சிருக்கு. இது கோவா எல்லாம் அரிஞ்சு வச்சிருக்கு. லீச்சு, வெங்காயம், கேரட்டு எங்களுக்கு தேவை. பச்சை மிளகாய் இப்போ சின்ன ஆக்கள் சாப்பிட மாட்டோம், எங்களுக்கு புறம்பா போடுவோம். இந்த ரூக்கலா இது சலாட்டுக்கு வந்து நான் இந்த பெரிய துண்டு இப்படியே சலாட்டை சாப்பிட்றது இல்லை, வெட்ட போகிறேன். என்னென்னு உப்பில் ஊற விட்டு கழுவி வச்சிருக்கு. என்ன உடனே வெட்டினா கரைஞ்சி இந்த கருத்து வந்துடுமெண்டாக்காக இன்னும் வெட்டையில். இது வந்து அப்பளும் வெட்டையில் சாப்பிடக்க தான் வெட்டுவோம். வெட்டி கடாண்டு வெட்டி போட்டு உப்பை தேசிக்காய் விட்டு கலப்போம். இதுக்கெல்லாம் அஞ்சு விதமான சலாட்டுக்கு வெட்டி வச்சுருக்கோம். 5 விதமான சலாட்டு. ரூக்கலா, கேரட்டு, ரதிக்கு ஒன்று சொல்லி இந்த சிவப்பு, இது ஃபினோக்கி, அதை விட இந்த இன்சலாத்தா லத்தூக்கான்னு சொல்லுவாங்க. லத்தூக்கா இன்சலாத்தா எல்லாம் வச்சது 5 ஐட்டம் மிக்ஸாக வச்சுருக்கிறோம். இது ரூக்கலான்னு சொன்னால் இந்த ரூக்கலா பற்றி நான் சொல்கிறேன். இந்த ரூக்கலா நல்ல ஒரு மருத்துவ குணமுள்ள ரூக்கலா. இது மிளகு போன்ற ஒரு மிளகு போன்ற இருக்கு, டேஸ்ட்டை கொடுக்கும். Vitamin A, vitamin C, K எல்லாம் இதில் அடங்கி இருக்குது. இதில் வந்து என்ன இருக்குது, உடல் எடையை கூட குறைக்கும் என்று மருத்துவம் சொல்லுது. இதில் சட்னி கூட செய்யலாம். இதில் சட்னி அரைக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய் வெங்காயமோ என்ன போட்டிருந்தாலும் சட்னி கூட அரைக்கலாம். இன்றைக்கு இதை பற்றி சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு இப்படி சலாட்டு புடைக்க ஒரு அதை பற்றி சொல்லுவேன். இதில் மருத்துவ குணம் நல்லா இருக்குது. இது வந்து உடம்புக்கு நல்லதுன்றதை நான் இப்போ காணொலி காட்டியிருக்கிறேன். வாங்க இப்போ காணொலிக்கு இந்த சமையலை பற்றி பார்ப்போம். எண்ணெய் சிறிது அளவு கொதிச்சு வெந்து சுட்டு வர வெங்காயம் போட்டிருக்கிறேன். இதுக்கு நறுக்கின வெங்காயம், இதோட லீச்சையும் கலந்து இப்போ கோவா போடுறோம். கூடுதலாக நாங்கள் மரக்கறி சேர்க்கிற கூட இதில் கொத்து ரொட்டிகளுக்கு ரெண்டா நல்ல டேஸ்டாக இருக்கும். முட்டையும் போடுறதானே அதோட இறைச்சி என்னன்னு சொன்னீங்க ரெடி ஆகிட்டு இறைச்சி போட போகிற அன்றைக்கு கோழியில் இறப்பையான் அன்றைக்கு கொத்து ரொட்டி செய்ய போகிறோம். நீங்களுக்கு தேவையான இறைச்சியை ஆட் பண்ணி கொத்து ரொட்டி செய்யலாம். அடுத்தது கேரட்டையும் போடுறேன். இதில் வந்து பச்சை மிளகா என்னோட சின்னாக்களுக்கு ரெண்டு உரைச்சா சாப்பிட மாட்டேன் வேண்டாக்காக. பச்சை மிளகா பெரியாக்களுக்கு புறம்பா வதக்கி வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். இது 5 நிமிஷம் வெந்து வர திரும்ப பார்ப்போம் என்ன சேர்க்கிறோன்றதை. தயாராக வச்சிருக்கோம். எங்களுக்கு 4 முட்டை போட்டால் காணும் 4 பேருன்ற வழியில். இதில் எடுக்கிறேன்டா இப்படி ஊற்றுற காரணம்னு சொன்னால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கிறேன். இதுலேயே ஒரு வெடுக்கு மாதிரி கொண்டு வர அதை எடுத்து தான் போடுறோம். அதுக்காண்டி தான் இப்படி மெதுவாக ஊற்றுறேன். சில பேர் எடுக்க நமக்கு தெரியாது, நாங்கள் இப்படி பார்த்து தான் எடுக்கிறது. இதில் கூடுதலாக இல்லை ஒன்றும் அது இல்லை. இப்படி இதை வெள்ளையாக வந்துன்னு சொன்னால் இது நாங்கள் போட மாட்டோம். இதனால் இது வெடுக்குன்னு சொல்கிறது மனம் ஒரு மனம் ஒன்று சாப்பிடக்கூட இயலாது. அதால் இதை கழிப்போம். அப்படி 4 முட்டையும் எடுத்துட்டு அப்புறம் பார்ப்போம் போடைக்குள்ள. உப்பு சேர்ப்போம் மரக்கறிக்கு ஏற்ற அளவு. நீங்கள் மிளகு சேர்க்கலாம், பச்சை மிளகா சேர்க்கலாம், எதுவும் சேர்க்கலாம். நாங்கள் கொஞ்சம் மிளகு தூள்லாம் இப்போ போட போகிறேன். கொஞ்சம் மிளகு தூளும் போட்டு முட்டைக்கும் தேவையான அளவு உப்பை நான் இப்போ போடுறேன். இதுக்குள்ள விலை ஈஸியாக செய்யலாம். இது எங்களோட வீச்சு ரொட்டி வந்து நாங்களே எல்லாம் செய்கிறது. இப்போ முட்டையை இப்படி போடைக்குள்ள மரக்கறியோட முட்டையெல்லாம் சேர்ந்து நல்லா நல்லா சேர்ந்து நல்லா டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்டாக இருக்கும். டேஸ்டாக இருக்கும்.
வெறும் 5 நிமிஷம் வெந்து வர பாருங்க எப்படி நல்லா வறுத்து இதெல்லாம் வத்தி எல்லாம் இதாக வந்துட கொத்து ரொட்டியும் கலப்போம். சரி பார்ப்போம். இப்போ நான் கொஞ்சம் நல்லா என்னங்க வேக கிடக்குது, கொஞ்சம் கொத்து ரொட்டி போடுறோன்னு என்னன்னு சொன்னால் இந்த முட்டை வந்து கொத்து ரொட்டியோடையும் சேரணுன்றதுக்காக இப்படி போட்டு கிளறினா நாங்கள் வெட்டுற விதம் இதுதான். அந்த காணொலியில் நான் வெட்டுறது என்ன மாதிரி என்றால் இது ஒன்று சொன்னால் புள்ளையாமலுக்கு கொத்து ரொட்டி வந்து சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்குமெண்டாக்கா நாங்கள் எங்கள் இந்த விதத்தில் செய்கிறோம். நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு கொமன் எழுதுங்க. சடா படா படான்ட்டுலாம் அடிக்கிறது இல்லை. எந்த வீட்டில் செய்கிறோடைய சின்ன இது இல்லை, கொத்துற ஐட்டம் எல்லாம் இருக்குது. கொத்த மாட்டோம், பெருசாக கொத்த மாட்டோம். இந்த இதுன்னா ரொட்டியில் வந்து இந்த முட்டை எல்லாம் சேரக்காண்டி முதல்ல கொஞ்சம் போட்டுட்டா இன்னும் போடாது. இப்படி கிளறி கொண்டு போய்க்குள்ள அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இப்படி போகிறதுக்குள்ள அதில் முட்டையெல்லாம் சேரு. எப்போ மிகுதியும் சேர்த்தாச்சு. கொத்து ரொட்டி சொன்னால் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சாப்பாடு தான். ஆனால் வெளியிடங்களில் போனால் எங்களுக்கு பெருசாக பிடிக்காது என்று சொன்னால் அது எப்படி தெரியல மட்டும் தெரியாது. சில இடங்களில் சாப்பிட்ருக்கலாம்.
அது சரியான உரைப்பு, அதால தான் அப்படி சொல்றேன்.
உரைப்பு கட்டத்தூளை தனியாக போட்டு தருவாங்க, வாயில வைக்க முடியாது. என்ன செய்கிற போக்குவரத்தில் சாப்பிடணுமெண்டக்காக ஏதாவது வேண்டி சாப்பிடத்தான் வேணும் என்றக்காக மனதோட போய் சாப்பிட்றது.
சாப்பிடல சின்ன பிள்ளைகள் சாப்பிட.
ஆனால் என்ன செய்யும், பைசா ஏதாவது சாப்பிடத்தான் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு புளைய அமலுக்கு வருது. இப்படி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் விட்டுட்டு கறி போடக்க நீ பார்க்கலாம். வந்து இது இறப்பை நல்லா பிரட்டி காய்ச்சின இறப்பை இதில் நாங்கள் இன்றைக்கு இந்த கொத்து ரொட்டி போடுறோம். எங்களுக்கு பிடிச்சது அப்படியா இப்படி செய்கிறோம். நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. இந்த இறைச்சி அன்றைக்கு ஆட் பண்ணுறோம் இதுக்கு கொத்து ரொட்டிக்கு. உங்களுக்கு பிடிச்ச இறைச்சியை இதுக்குள்ள கொத்து ரொட்டிக்கு சேர்க்கலாம்.
இதுக்கு பெரிய கல் தான் கொத்துறது. அவ பெரிய பெரிய இதை போட்டு கொத்துவினம். எங்களுக்கு இது ஓகே என்றபடியாக இதில் செய்கிறோம். என்ன சின்ன 4 பேர் 2 பேர் 3 பேருக்கு இப்படி இதில் செய்கிறது ஓகே இருக்கும். இப்படி கிளறி கொண்டு போய் எல்லா கறியும் சேர்ந்தோடனே கொத்துரொட்டி ரெடி ஆயிடும். ஒருக்கா செய்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. இப்படியான கொத்து ரொட்டி. ஆக குழம்பு வந்து விட்டால் குழஞ்சிடும். அந்தக்காக நாங்கள் இப்படி அளவாக விட்டுருக்கிறபடியாக ரொட்டி ஒன்றோட ஒன்று ஒட்டாமலுக்கு புட்டு மாதிரி வந்திருக்கு. இதோட சலாட்டும் சாப்பிட்டா தரமோ தரம் தானே. இப்போ மேசைக்கு போவோம். அப்புறம் கொத்து ரொட்டி ரெடி ஆகிட்டுது. இப்படித்தான் நாங்கள் சலாட்டுக்கு உப்பு போடணும். இல்லாட்டி இந்த சலாட்டு வந்து எல்லாம் அவிஞ்ச மாதிரி வந்துடும். இப்படி போட்டுக்கொண்டா பச்சையாக இருக்கும், சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். கொத்து ரொட்டியோட உப்பு வடிவாக குலுக்கி குலுக்கி உப்பை போட்டால் எல்லா இடம் சேரும். இதோட தேசி புளியும் முட்டை சொன்னால் தக்காளியும் போட்டது தானே. இப்படி குலுக்கினா இப்போ எண்ணெயை ஒலிவெண்ணெயும் போடுறோம், பச்சை ஒலிவெண்ணெய். கூடுதலாக இந்த ஒலிவெண்ணெய் பச்சையாக சாப்பிட்ற எண்ணெய் தான். ஊரில் நல்லெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி தான் இது. ஊரில் நல்லெண்ணெய், இஞ்சி ஒலிவெண்ணெய், அதான் அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ தேசிக்காய் புழிஞ்சு என்ன ஒரு குலுக்கு குலுக்கினா தேசிக்காய் எல்லா இடம் சேர வேணும். இப்போ தேசிக்காய் சேர்த்தாச்சு. இப்போ மேசைக்கு போகலாம். இப்போ அசத்தலான சலாட்டு கொத்து ரொட்டி ரெடி. வாங்க மேசைக்கு போவோம். சாப்பாடு Kottu roti salad, பிரமாதமான கொத்து ரொட்டி சலாட்டு இதோ கையில் இருக்கிறது. இதை நீங்கள் சாப்பிட்டா விட மாட்டீங்க. கொத்து ரொட்டியும் சலாட்டும் கலந்து கலந்து சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டாக இருக்குமென்றதை நீங்கள் செய்து சாப்பிட்டா தான் தெரியும். சாப்பிட்டுட்டு எங்களுக்கு கொமெண்ட் எழுதுங்கோ. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு காணொலியூடாக சந்திக்கும் வரை பாய்.